அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட star points வந்து லேசாக எடுக்கக்கூடிய முறை தான் சொல்ல போகிறேன். உங்களோட கீபேடு போய்த்து கொள்ளுங்க. கீபேடு போய்த்து வந்து #141#1#1# அடித்து ஓகே பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பின்னால் வந்து கால் பண்ணி சொன்னால் வந்து பாருங்கள், இது உங்களோட எவ்வளோ பேலன்ஸ் சீக்கிரத்தை உங்களுக்கு காட்டும். நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன். அப்போ 100 ரூபாய்க்கு மேலே இருந்தால் எடுக்கலாம். அப்போ எனக்கு 100 ரூபாய்க்கு மேலே இருந்து நான் எடுத்துட்டேன். பாருங்கள், 100 ரூபா இருக்குது. இப்போ உங்களோட கணக்கு நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது 180, 200, 300 இருந்துன்னு சொன்னால் 100 ரூபா விட்டுட்டு மற்ற எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து 141க்கு மெசேஜ் போடுங்க. எப்படி போட போகிறீங்கன்னு சொன்னால் வந்து உதாரணம் சொல்லுவேன், உங்களுக்கு 50 ரூபா இருக்குது, 100 ரூபா விட இப்போ நான் ஒரு 100 ரூபா அக்கௌண்ட்டில் இருக்கணும். அது இல்லாமல் உங்களுக்கு அதுக்கு மேலதிகமான தொகை எவ்வளோ இருந்துச்சோ அப்போ நீங்கள் டைப் பண்ணுங்கள் ஸ்டார் ஸ்பேஸ் விட்டு பே. இப்போ உதாரணம் சொல்லுவோமே, ஒரு 50 ரூபா உங்களோட அக்கௌண்ட் இருந்துச்சுன்னு சொல்லி, அப்போ அதை கொடுத்து நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் வந்து ஆல்ரெடி பாருங்க, நான் 85 ரூபா நான் எடுத்துட்டேன். இப்போ மெசேஜ் வந்துட்டு இப்போ எனக்கு எவ்வளோ காசு இருந்ததுன்னு சொல்லி, ஆனால் வந்து எனக்கு ஆல்ரெடி நான் எடுத்துட்டேன். பாருங்கள், பழைய மெசேஜ் 85 ரூபா எடுத்துட்டேன், அதனால் காட்டலை. இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டிசம்பர் 31ஆம் தேதி முடியறதுக்கு முன்னால் உங்களோட star points எல்லாம் உங்களோட நார்மல் லோக்கல் பேலன்ஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.